தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட மயிலாடும்பாறை கிராமத்தில் அமமுக கட்சியில் 7ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கடமலை மயிலை ஒன்றியம் சார்பில் மயிலாடும்பாறை கிராமத்தில் அமமுக தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் காசி மாயன் தலைமையில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் EKB Rajendran, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வைரபாண்டியன், ஒன்றிய துணைச் செயலாளர் அழகேசன், மாவட்ட நிர்வாகி TKS Parameswaran, ஒன்றிய அவைத்தலைவர் இளங்கோவன், ஆண்டிப்பட்டி தொகுதி பொறுப்பாளர் ராஜேஷ் கண்ணன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சுதாகர், ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் லோகநாதன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மலைச்சாமி, ஒன்றிய மகளிரணி செயலாளர் விஜயா, இளைஞர் பாசறை செயலாளர் நடேசன், ஓட்டுநரணி செயலாளர் முருகன், விவசாய பிரிவு செயலாளர் அலெக்ஸ் பாண்டியன், மாவட்ட தொழில் பிரிவு துணைச் செயலாளர் சிவமாயன், ஊராட்சி செயலாளர்கள் கண்ணன், தங்கப்பாண்டி, பரமன், பழனிசாமி, சின்னசாமி, அபிமன்யு, கிளை செயலாளர்கள் ராஜாங்கம், பாலு, வேல்முருகன், பிரபு, சுப்புராஜ், சென்றாயன், சுருளிப்பாண்டி, பெருமாள், ஜக்கணன், பாண்டி, கோவலன், சரவணன், குபேந்திரன், வீராசாமி, மலைச்சாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Kurichi times தேனி மாவட்ட செய்திகளுக்காக அசோக்குமார்.